Hello friends, welcome back to my channel. Namum Business Seiyalaam. இன்றைக்கி நம்மளோட சேனலில் ஒரே ஒரு முறை இன்வெஸ்ட்மெண்ட்டுங்க. ஆனால் மாதம் 1 கோடி ரூபா வரைக்கும் ஏர்ன் பண்ண முடியும் அப்படின்னா உங்களால் நம்ப முடியுமா? என்ன இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்குது அப்படின்னு யோசிப்பீங்க. இது நம்புகிற பிஸ்னஸ் தாங்க. நம்ம ஊர்லேயுமே சென்னையில், பெங்களூரில் நிறைய இடத்துல வந்து இந்த பிஸ்னஸ் வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ இந்த கான்செப்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்கை டைனிங். ஸ்கை டைனிங் அப்படின்றது கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா நம்ம தரையிலேருந்து ஒரு 165 அடி உயரத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா டைனிங் அமைச்சிருப்பாங்க. இது மெயினாக வந்து டொமஸ்டிக்கும் இன்டர்நேஷ்னல்ஸ் டூரிசம் வராங்க பார்த்தீங்களா, அவங்கள வந்து அட்ராக்ட் பண்ணுறதுக்கும் corporate special events, birthday proposals, influencer events, இந்த மாதிரி நிறைய வந்து ஸ்பெஷாலிட்டியாக வந்து ஆர்கனைஸ் பண்ணுறதுக்காகவே இந்த மாதிரியான ரெஸ்டாரண்ட்ஸ் வந்து ஓப்பன் பண்ணியிருக்காங்க. இந்த ரெஸ்டாரண்ட்ஸை பொறுத்தளவுக்கு பார்த்திங்க அப்படின்னா இது எல்லாமே வந்து எப்படி ஒரு இப்போ நம்ம நார்மலாக வந்து அம்யூஸ்மெண்ட் பார்க்லாம் நீங்கள் போயிருப்பீங்க இல்லைங்களா, அந்த மாதிரி பார்க்கில் நம்மளை கீழேருந்து ஒரு ராட்டினத்தில் கொண்டு போய் இந்த மேலே வரைக்கும் உச்சத்தில் வைப்போம் இல்லைங்களா, அந்த மாதிரி வந்து உச்சத்தில் செட் பண்ணிவிட்டு நீங்கள் ஃபுல்லாகவே வந்து சேரில் வந்து உங்களை ஃபுல் இது பெல்ட் வச்சு நம்மளை செக்யூர் பண்ணிடுவாங்க. நம்ம பார்த்தோம் அப்படின்னா கீழே நமக்கு தரை தான் தெரியும், அதாவது அங்கேருந்து பார்த்தோம் அப்படின்னா. ஸோ அந்த மாதிரியான ஒரு செட்டப்பில் நமக்கு தேவையான அந்த ஸ்பெஷாலிட்டி ஃபுட்ஸ் நம்ம என்ன ஆர்டர் பண்ணுறோமோ இது கொஞ்சம் ஒரு வித்தியாசமான ஒரு அனுபவம். ப்ளஸ் அதில் 100% சேஃப்டி செக்யூரிட்டி அப்படின்றத நம்ம பண்ணணும். இது முக்கியமாக பார்த்திங்க அப்படின்னா இதை ஆர்கனைஸ் பண்ணும்போது என்னென்னலாம் செட்டப் தேவை, எவ்வளோலாம் இதுக்கு காஸ்டிங் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ப்ரெசம்ஷன்ஸ் மாதிரி நான் உங்களுக்கு கொடுக்குறேன். ஸோ ஒரு ஹை ஸ்கேல் இன்வெஸ்ட்மெண்ட்ஸில் நல்ல ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு ஐடியா உங்களுக்கு தேவை அப்படின்னா இந்த ஐடியாவை கண்டிப்பாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த பிஸ்னஸை பொறுத்தளவுக்கு நீங்கள் ஃபஸ்ட்டு இந்த ஸ்கை டைனிங் இந்த ஒரு பிளாட்ஃபார்ம்ஸில் வந்து பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணோம் அப்படின்னா இதுக்கு வந்து கஸ்டம் பில்டு தான் உங்களுக்கு வந்துட்டு வேணும். எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே சர்டிஃபைடு, நல்ல சேஃப்டியான எக்யூப்மெண்ட்ஸ் தான் உங்களுக்கு தேவை. அந்த மாதிரி நீங்கள் ஒரு செட்டப்பில் ஸ்டார்ட் பண்ணுறீங்கன்னா கண்டிப்பாக குறைஞ்சது வந்து ஒரு 1.5லேருந்து 2 crore வரைக்கும் நமக்கு வந்து இதோடைய செட்டப்ஸ்க்கு அப்படின்னு தேவைப்படும் நமக்கு. அது இல்லாமல் க்ரெயின் நமக்கு தேவை. அந்த க்ரெயின் மூலயமா தான் வந்துட்டு கீழேருந்து வந்து நம்மளுடைய கஸ்டமர்ஸை வந்து நம்ம கூட்டிகிட்டு போவோம் அந்த 165 ஃபீட் ஹைட்டுக்கு. ஸோ அந்த மாதிரியான எக்யூப்மெண்ட்ஸு எல்லாமே நமக்கு வந்து தேவை. இது ஆல்ரெடி நம்ம ஊருங்களில் பண்ணுறதுனால இதை பற்றியான இன்ஃபர்மேஷன்ஸ் வந்து இதோடைய செட்டப்ஸ் நிறைய பேருக்கு வந்து தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்குது. இது ஒரு வித்தியாசமானதாச்சே, யார் வருவாங்க இதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் யோசிச்சிங்க அப்படின்னா இதோடைய சார்ஜஸ் பார்த்தீங்கன்னா ஒரு லிமிட்டட் அளவுக்கான ஆடியன்ஸ் நமக்கு கிடைச்சாலே நம்மளால் மாதத்துக்கு இந்த இன்கம் அப்படின்றத ஏர்ன் பண்ண முடியும். இதில் மெயினாக இதோட சர்டிஃபிகேஷன்ஸ் அப்படின்றது தான் இதில் எல்லாருமே வந்து இப்போ பார்க்க வேண்டிய விஷயம். ஏன்னா இது ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ரிஸ்க் ஃபேக்டர் பிஸ்னஸ் அப்படின்றது நிறைய பேர் யோசிப்பாங்க. ஸோ அதுக்கு எவ்வளோ அளவுக்கு நம்ம செக்யூர்டு மக்களுக்கு கொடுக்குறோமோ அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம பிஸ்னஸ்க்கு வந்து இதுக்கு ப்ரையாரிட்டி கொடுப்பாங்க. இது மட்டும் இல்லாமல் இது கூட நிறைய செட் ஆஃப் இந்த மாதிரி வித்தியாசமான ஒரு கேமிங் ஆப்ஷன்ஸ், ட்ராம்ப்ளின்னு இல்லை கிட்ஸ் விளையாடுறது, இந்த மாதிரியெல்லாம் நம்ம வந்து இதுக்கு ஆர்கனைஸ் பண்ணோன்னா இந்த பிஸ்னஸும் அது கூட சேர்த்து நமக்கு வந்து நல்ல ஒரு ப்ராஃபிட்டபிள் இன்கமாக ஏர்ன் பண்ண முடியும். இப்போ இதோட டிக்கெட் ப்ரைஸ் அப்படின்றது எவ்வளோ சார்ஜ் பண்ணுறாங்கன்னா 7,000 ரூபாலேருந்து 12,000 ரூபா வரைக்கும் based on city package. Minimum பார்த்திங்க அப்படின்னா சீட்டிங் ஒரு 22 பீப்புள் வரைக்கும் ஒரு செஷனில் அங்கே வந்து இருக்க முடியும். ஒரு நாளைக்கு ஒரு 3 செஷன் வரைக்கும் வந்து ஆர்கனைஸ் பண்ணுவாங்க. ஸோ இதை ஆர்கனைஸ் பண்ணுறதும் பார்த்தீங்கன்னா ஃபுட்டு கான்சன்ட்ரேஷன் அப்படின்றது மட்டும் இல்லாமல் சேஃப்டி கான்சன்ட்ரேஷன் அப்படின்றதும் எல்லா ரெஸ்டாரண்ட்ஸ் இந்த மாதிரி ஸ்கை டைனிங் பண்ணுறவங்க வந்து உறுதிப்படுத்தின பிறகு தான் வந்து இதை ஒரு ஒரு வாட்டியும் ஒரு ஒரு ட்ரிப்பும் வந்து செயல்படும். எல்லா வாட்டியுமே இது வந்து ஒரு க்ரேன், அந்த க்ரேன் மூலயமா தான் வந்து கீழேருந்து வந்து கஸ்டமர்ஸை வந்து மேலே வரைக்கும் அந்த 165 ஃபீட்க்கு பூமியிலேருந்து அந்த ட்ராவல் பண்ணுறாங்க பார்த்தீங்களா. ஸோ ஒரு ஒரு வாட்டியும் ஒரு ஒரு செஷன் ஆர்கனைஸ் பண்ணுறதுக்கு முடியும். அதோடைய வெயிட்டு, அதோட கெப்பாசிட்டி, அதோடைய அது எப்படி வந்து ரன் ஆகுது, இது எல்லாத்துக்கும் வந்து ஸ்பெஷலைஸ்டு இன்ஜினியர்ஸ் வச்சு அதை செக் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு வாட்டியுமே வந்து அந்த கிளைண்ட்ஸு அதில் சீட்டிங் பண்ணுறதுக்கு முன்னாடி வந்து வெரிஃபை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேட்டு தான் வந்து இதை ஆப்ரேட் பண்ணுறாங்க. ஸோ ஒரு ப்ராஃபிட் கேல்குலேஷன்ஸ் இதில் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஒரு 22 சீட்ஸு நம்ம 9,000 ருபீஸ் ஒரு ஆவரேஜ் இன்கம் எடுத்துக்கிறோம் அப்படின்னா ஒரு 3 செஷன் எடுத்துக்கிறோம் அப்படின்னாலே அரௌண்ட் 6 lakh வரைக்கும் நம்மளால் ஏர்ன் பண்ண முடியும். ஒரு 20 டேஸ் ஆப்ரேட் பண்ணுறோம் அப்படின்னா கூட நம்மளால் ஈஸியாக 1.18 crore வரைக்கும் இதில் மந்த்லி இன்கம்ன்றதை ஏர்ன் பண்ண முடியும். பட் நம்மளை வாயில் சொல்கிற அளவுக்கான கேல்குலேஷன்ஸ் வந்து பிஸ்னஸில் நடக்குமா அப்படின்னா பிஸ்னஸில் நடக்கும். எப்போ நம்ம ப்ராப்பராக ஆர்கனைஸ் பண்ணி ஒரு பிஸ்னஸை எடுத்துகிட்டு போகிறோமோ அப்போ அந்த பிஸ்னஸில் கண்டிப்பாக வந்து சக்ஸஸ் ரேஷியோ அப்படின்றது அதிகம். நீங்கள் ஒரு ரெஸ்டாரண்ட்ஸ் பிஸ்னஸ் ஆல்ரெடி வச்சுருக்கீங்க, இல்லை ஏதாவது வித்தியாசமான ஒரு பிஸ்னஸ் வந்து நீங்கள் செயல்படுத்தணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா இந்த மாதிரியான பிஸ்னஸ் ஐடியாஸை வந்து நீங்கள் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணலாம் உங்களோட பிஸ்னஸில். அதே போல் இதுக்கு என்ன தேவை ஃபஸ்ட்டு அப்படின்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் வந்து கொடுத்துருக்கேன். அதை நீங்கள் ஃபஸ்ட்டு செக் பண்ணி பாருங்கள். ஏன்னா இப்போ ஒரு க்ரேன் எடுக்கிறோன்னா அதை ரெண்டல் பேஸில் எடுத்துக்கலாம், இல்லை நம்ம ஓனாக வாங்குகிறோம் அப்படின்றதுனால எடுத்துக்கலாம். அது இல்லாமல் ஃபுட்டு, அதுக்காகிற food, insurance, licence, permit, marketing, இந்த மாதிரி டோட்டல் எக்ஸ்பென்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு மந்த் நமக்கு கிட்டத்தட்ட வந்து ஒரு 20 lakh அப்படின்னு வச்சுக்கோங்க. ஸோ நம்மளோட செலவு போக பேலன்ஸ் நிற்கிற ப்ராஃபிட் பார்த்திங்கன்னா நமக்கு 1 crore வரைக்கும் ப்ராஃபிட் நிற்க நிறைய ஹை பாசிபிலிட்டிஸ் இருக்குது. அது நீங்கள் எப்படி ஆர்கனைஸ் பண்ணுறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி தான். இப்போ மும்பை, டெல்லி நிறைய இடத்துல வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த மாதிரியான ஒரு ஸ்கை டைனிங் அப்படின்றத ஆர்கனைஸ் பண்ணுறாங்க, லான்ச் பண்ணுறாங்க. இதில் காம்படிஷன்ஸ் அப்படின்றது ரொம்ப ரொம்ப குறைச்சல் அப்படின்றதுனால நல்ல ஒரு இன்கம் ஏர்ன் பண்ணக்கூடிய பிஸ்னஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.